என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
சந்தேகம் எந்த மீதிலே மாசிலா உண்மைதான். ஏ நெஞ்சிலே வீங்கிடாம, ஏ நெஞ்சிலே நீங்கிடாம வீங்கிடாம, ஆனா இத்தனை வருஷ காலமா நான் நெஞ்சிலே வீங்கிடாம நெஞ்சிலே வீங்கிடாம பாடு.
ஏய் நீங்கிடாம நல்ல நல்ல வேளை நெஞ்சிலே நீ விடாம சொல்லிட்டாங்க.
அந்த கஞ்சி கலையத்தை வஞ்சி சோம கையிலே நெஞ்சத்தாடி போல என்ன
கொஞ்சம் இல்ல மயிலே
சந்தோஷமான பாட்ட சோக பாட்டா வாசிச்சாங்கப்பா.
கட்டி புடி கட்டி போட்டுட்டா கண்ணால கண்டபடி கட்டி போட்டுட்டா.
தம்பி செக்ஸ் வீடு அதே பார்த்து பார்த்து அதே நினைப்பு.
மாசி மாசம் ஆளான பொண்ணு
நீ மாசி மாசம் ஆளான மார்கழி மாசம் ஆளான
தானே எழுதி ராசாத்தி ஒண்ணு நானும் கூடாது.
கொத்தோடு கொழலாடாட கொத்தோடு கொழலாடாட அத புடிச்சு
ஆரே ஆரே ஆரே
ஆமா புடிச்சுக்கிட்டு ஆடு.
அந்த போயிருமியா அந்த போயிரும்.
அந்த வளர்ந்து போயிருமுடா.
ஏய் கேவலமா பேசுற.
நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணி இருந்தால்,
அது பேர் துணிவு இருந்தால்.
நெஞ்சு நெஞ்சு துளி இருந்தா யார பார்த்து என்ன பேச்சு பேசுற?
துணிவா துணி இருந்தாலும் பாடிட்டேன். வேற
அந்த பிள்ளைக்கு அப்படியா இருக்கு?
எப்ப போடு நீ வாய மூடு போத.
ஒரு மிகப்பெரிய பாடகர், மிகப்பெரிய கவிஞர்.
எவ்வளவு பெரிய பாடகி எல்லாம் இங்க வந்திருக்கோம்.
பாட விட மாட்டேங்கிறிய, தொழில் பண்ண விட மாட்டேங்கிறிய, ஃப்ரீயா.
பாடகி வந்திருக்கும் போது இப்படி எல்லாம் பேசினா
ஏ அப்ப நீங்க பாடையில போனாலா?
பாடையில போன ஆளா இல்லையா பாடகியா?
பாடகியா? அடி பாடாவி பாடகி.
ஏ யார மட்டும் பாடாதீங்க அண்ணே அப்படிலாம்
ஐயோ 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 ஐயோ.
மாமா
இந்த விளையாட்டு நல்லா இருக்குல்ல, வாங்க அடிக்கடி இந்த விளையாட்டே விளையாடலாம் போல இருக்கு.
ஆமாமா, வேலை வேலை.
என்ன அண்ணன் நொன்னேங்கிற, என்னமா கூட போறது குடல் இருந்து கூட அண்ணன் நொன்னேன்னு பேசிட்டு இருக்க.
நீ என்னையா வந்தது வரும்போது பொம்பளை பிள்ளை இடிச்சு விட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்க?
மரியா நான் எடுத்தாலும் நீ வேணா பத்து இடி சேர்த்து எடுத்து போக வேண்டியானே.
ஒண்ணு இடிச்சு சொல்லி கொடுத்த மாடு மாதிரி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா?
ஏமா ஒன்னே நான் இடிச்சல இடிச்சல அவனே இடிக்கல, கையை பிடிச்சேன்.
ஆமா, இடிச்ச இடிச்ச கைய பிடிப்பியா?
கையெல்லாம் பிடிச்சேன்.
கையதான் பிடிச்ச, பைய பிடிச்ச.
வேகமா பிடிச்சா பைய பிடிச்சா? அப்பா ஒன்னு ஊர்ல ஒத்துக்கிட்டாப்பா இந்த பிளேஸ் சொல்லிட்டு நான் தான் பைய பிடிச்சேன்னு.
ஏன் நீ எதுக்கா பைய பிடிச்ச?
நான் எங்களை பைய பிடிச்சேன், கையை தானே பிடிச்சேன்.
கையத்தான் பைய பிடிச்சியா இல்லையா?
சத்தியமா நான் பைய பிடிக்கல, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. நான் கையை தான் பிடிச்சேன்.
ஐயோ, சூட தேத்தி இதுல ஏத்தி சத்தியம் பண்ணவா?
சூழாயத்தை நான் இதுல ஒரு குத்தி சத்தியம் பண்ணவா? நான் கையை தானே பிடிச்சேனா பைய பிடிச்சனா?
ஐயோ,
நீங்களா பார்த்துருக்கீங்க உண்மையாலையா?
ஆ எது?
நான் பைய பிடிச்சனா பைய பிடிச்சனா கையை பிடிச்சனா?
கையை தான் பிடிச்ச.
அதான் பைய தானே பிடிச்சேன்.
நான் பையத்தான் கைய பிடிச்சியா இல்லையா?
ஏய்,
ஐயோ மிண்டல் மிண்டல் ஒளி கிடக்குறாளேயா, எது போலறாங்க தெரியல.
கைய பைய பிடிச்சியா இல்லையா?
நான் வந்த மூடு வேறு, என் மூடை மாத்திராங்க. நான் நிறைய பாடலாம் எழுத வேண்டிய டைம் ஆகி போச்சு.
நீங்க பாடகரா?
ஆமா
எங்க என்னைய வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடுங்களேன்.
பாடுறேன்.
பாடுங்களேன். என்னைய வர்ணிச்சு யாருமே பாடினது இல்லைங்க.
நிலவு ஒரு பெண்ணாயி உழவு உழவு கலையிலோ.
பெண்ணாயா? பெண்ணாயி உழவு கலைதா?
அந்த பாட்டு வேண்டாம், வேற பாட்டு பாட. ஒரு ஒருத்தி ஒருவரே என்ன பண்ண
இந்த பாடா? ஏய் ஐயோ, ஒருத்தி ஒருவரை நினைத்திருந்தால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
அந்த உறவு அதெல்லாம் எழுதுற போதுமா? ஏமா பொம்பளை பிள்ளை நான் எப்போதுமே நாகரிகமா நடந்துக்கிறதா எங்களுக்கு பிடிக்கும் தெரியுமா? எந்த பொம்பளை இந்த மாதிரி கையை பிடிச்சி பேசுனது கிடையாது.
ஏ ஏ ஏ ஏ இந்தாயா.
ஏமா எந்த பிள்ளை இப்படி பக்கத்துல வந்து நின்னாங்க,
கைய பிடிக்க கைய பிடிக்க புடிச்சது இல்ல புடிச்சது இல்ல புடிச்சு புடிச்சு பேசு.
ஏ கையை பிடிச்ச கட்டி பிடிச்சா நானு?
கட்டி பிடிப்பியா நீ?
ஏ நீ நின்று வாங்க எப்படி கட்டி பிடிக்கிற மட்டும் பாரு.
ஏய்,
பல விதங்களை கத்திருக்கேன், கத்தலை விட பார்த்திருக்கேன். கத்தலின் பார்வை நன்று இருக்காங்க, பார்த்திருக்கேன். எப்படி எப்படி கட்டி பிடிக்கிறேன் டிசைன் டிசைனா பாருங்க. இதுக்காண்டியே ஒரு மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்றேன் ஜியோ சிம் போட்ட நிமிஷமே வந்துடுறேன். அத்தாடி அடி நொறுக்கி என்ன தெரியுமா? கட்டி பிடிப்பதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? திடீரென்று ஒருவர் மயங்கி கீழே விழுந்து விட்டார் என்றால் உடனடியாக அவர் முதலுதவி செய்ய வேண்டும்.
எப்படி செய்யணும்?
இப்படி மய நின்றுக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு பார்த்து கீழே விழுந்துறீங்கன்னு வச்சுக்கோ, மயக்கம் இந்த மாதிரி மயக்கம் வரும் பொழுது முதலில் அவரை கையை மேல தூக்குமா, நெஞ்சோடு நெஞ்சாக வைத்து மூச்சு நின்று விடும்.
சரி. ஐயோ, நீ கண்டுபிடிச்சா ஏன் மூச்சு நின்றுமியா?
அப்படி இல்லை திடீர் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுகிறீர்கள். திடீர் ஆமா கீழே ஒரு பேச்சு ஒரு பேச்சுக்கு நீங்க மயக்கம் போட்டு கீழே பழக விழுங்க விழுங்க.
ஆமாமா, இருங்க. ட்ரெஸ் புதுச்சு.
எந்த ஊர்ல அடி ரியாக்ஷனோட விழுந்திருக்காங்க? பேக்ரவுண்ட் மியூசிக்கோட விழுந்த ஒரே பொம்பளை நீதான். நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்தாலும் பேக்ரவுண்ட் மியூசிக்கோட விழுகிற மரியாதை பேர் அண்ணன் என்ன ஒரே தூக்க மருந்து ஊத்த கொண்டு வந்து படுத்தாங்க. இப்படி ஒரு திடீரென்று மயக்காய் மயக்கம் போட்டு இப்படி விழுவாங்க. நல்லா இப்படி விழுந்துருக்காங்க. சும்மா விழுந்துங்க விழுந்துருக்காங்க சொல்லுங்க. இப்படி விழுந்துமா.
ஒருவர் மயங்கி கீழே விழுகும் பொழுது, ஆமாங்க, எப்படி பண்ண அவங்க நெஞ்சு அப்படி வந்து அமுக்க வேண்டும். அப்படி அவர்களுக்கு மூச்சு வராவிட்டால் அவங்க வாயோட வாயை வச்சு அப்படி ஊதும் பொழுது மூச்சு காத்தாகப்பட்டது அவர்களோட வாயோட வாயை வச்சு கெப்ப என்று அழிக்க வேண்டும். அப்படியே திடீரென்று அப்படின்னா சாக மாட்டா, கவலைப்படாத.
செத்துருவையா செத்துருவேன்.
அப்படின்னா எப்பவே நீ செத்திருக்கணும்.
அப்படி அப்படி இவாரு இவா முதல்ல ஏமா பொம்பளை பிள்ளை அடக்கொடுக்கமா நிக்காம நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கிய, நான் வந்து எடுத்தது சரி.
ஆமா, நம்ம நிறைய பேர் முத்தம் கொடுத்த மாதிரியே பேசிக்கிறீங்க.
இந்த ரோட்ல பஸ்ல ஆடி போது
கையை இந்த பக்கம் நீட்டி பேசினா வெண்டை காய்க்க பிடிச்சி உடச்சு முடிய பாத்துக்க.
ஐயா ஐயா பொறுமையா பேச கத்துக்குமா முதல்ல.
என்ன பொறுமையா பேசுற? வந்தது வராம என்ன பேசுறீங்க?
பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை தான். எவ்வளவு பொறுமையா இருக்க முடியா?
பொறுமை பேசினா பொம்மை நாங்க தான்.
நீங்க கோவப்படுவீங்கிறேன்.
இல்ல நான் வரமாட்டேன்றேன்.
நீ என்ன எது வேணாலும் பேசலாம், கோவப்படுறேன்.
மூஞ்சி மோகன கடை மாதிரி இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்த பொழப்பு பிழைக்க நான் உட்காந்து நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு பேசினா பிச்சை எடுக்கிறாங்கயா?
ம்
வெட்கமா இல்ல?
ம்
சோத்து தானே திங்கிற?
ம் என்ன ரெண்டு அடி அடிவே எல்லாம் வேற மாட்டிப்பா.
ஏ என்ன எதுக்கு பார்த்தாலும் ஆத்தாடி.
ம் இதா இருக்கா? அது மாதிரி கட்டி பிடிக்காது, கோவப்பட மாட்டேமா.
ஏ என்ன கட்டி பிடிக்க சொல்ற?
நீ என்னை தூக்கி போட்டு கற்பழிச்சாலும் சரி, நீ கற்பழிச்சு பிடிச்சதுக்கப்புறம் என்ன வார்த்தை தெரியுமா சொல்லுவேன்?
என்ன சொல்லுவ?
ம், அவ்வளவுதான். ஒரு வார்த்தை திருப்பி பேச மாட்டேன் தெரியுமா?
இந்தாயா, உன்னைய கற்பழிச்சல எனக்கு தாயா பின் விளைவு.
இங்க பாரு, கோபத்தான். என்ன என்னது
உன்னைய கற்பழிச்சல எனக்கு தாயா பின் விளைவு.
லூசு முண்டை முன்னுடைய இப்ப எங்கிட்ட பின்னுடைய ஆகிறது. இங்க பாரு, கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா?
ம், என்ன மருந்து?
ம், வீட்டுல அப்பா திட்டினாலும் சரி, ஆத்தா திட்டினாலும் சரி, அம்மா திட்டினாலும் சரி, யார் திட்டினாலும் சரி, உடனே ம் பண்ணி பாரு.
மூவா.
பயிலா போயிட்டு குடும்பத்தோட திட்டுவாங்க நம்மளை.
ஓ ஓ
ம் அப்படின்னா எல்லாம் கிளம்புடா, இந்த பார்க்க மாட்டேன் வாங்கலாமோ அப்படின்னு கிளம்பிடுவேன். கடையை நம்மள்ட்ட ஒருத்தர் கொடுத்துருப்பேன், மான ரோசை சூடு சொல்ல வைக்கிறதா குடுறா, கொஞ்சம் கடனை குடுறா அப்படிம்பேன்.
ஆ சரி.
ம் அப்புறம் சரி வட்டி காசு வரா குட்டி காசு வரா போட்டாண்டா ராமத்தை கிளம்புறான்னு அவனும் கிளம்பிடுவேன். இங்க பாருமா, கோபம் வரும்போது ம் பண்ணி பாரு.
என்னையா நீ வேணா என்ன திட்டி பாரு.
கோபம் கோவப்பட்டோம்னா டென்ஷன் வரும், ப்ரெஷர் வரும், சுகர் வரும், எய்ட்ஸ் வருமா?
கோவப்பட்டா எய்ட்ஸ் வருமா? யார் சொன்னது கோவப்பட்டா எய்ட்ஸ் வரும்னு?
ஆமா, இப்ப அறிவியல் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க வெளிநாட்டுல.
கோவப்பட்டா எய்ட்ஸ் வருமா?
ஆமா, இல்ல நீங்க கோவப்படுறீங்க, கோவம் தான் என்ன ரெண்டு லூசு முண்டை.
நீங்க நீ வேணா திட்டி பாருங்க, நான் கோவமே பட மாட்டேன். இல்ல பட மாட்டேங்க. ம் லூசு முண்டை, யாரை பார்த்து லூசு முண்டை?
ம் ம்
வாயை வச்சு குத்தி பண்ணு.
சோத்துக்கு சோத்து பிய்ய திங்காடி.
சோத்து பீய திங்கிறியா?
ம் சரி, எதுக்குடி அழுகிற?
எதுக்கு
கட்டிப்பிடி, எய்ட்ஸ் வந்துடும், கட்டிப்பிடி.
கண்டுபிடிச்சாதான் எய்ட்ஸ் வரும்.
ம் ஏ கட்டி பிடிக்காம இருந்தா தான் எய்ட்ஸ் வரும், கட்டிப்பிடி. இல்லாட்டி எய்ட்ஸ் வந்துடும். கட்டி முடிய பாரு, அப்படியே அடிக்கல சோத்த கட்ட.
ஏய் போய் தலையா.
யாரு அவனுக்குள்ள சாக்கெட் தைச்சவன்?
எங்க புதுக்கோட்டையில அஜீஷ் பை தான் தச்சாரு.
அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது எனக்கு தெரியும், உனக்கு அக்கா மக்கா படுக்கப்பட்டு சூப்பரா ஜாக்கெட் அளவு எடுத்து தச்சிருக்கான் பாரு.
ஏய் படுக்க போட்டு இல்லாம அளவு எடுப்பாங்க
அந்த துணியை படுக்கப்படுத்தாலும் அப்படி அளவு எடுத்து விட்டுவாங்க.
துணியவா?
இந்த சாக்கெட்டை என்கிட்ட கொடுத்தா எவ்வளவு சூப்பரா தச்சிருப்பேன்.
நீங்க டெய்லரா?
ஏ டெய்லர் ராவா, எங்க ஏரியால பயங்கர ஃபேமஸான டெய்லர் நான் தான்மா.
என்ன அப்படி சொல்றீங்க?
நான் டெய்லராக ஏற்றுமா காரணம்?
நான் சொல்ற படுத்தாடா ஐயோ பையல. நான் டெய்லரா யார் தெரியுமா காரணம்? எங்க ஊரு காரணமா?
யாரு காரணம்?
எனக்கு ஒரு டவுசர் தந்துருக்கேன் பாரு.
என்னையா அது?
தண்ணியை போட்டு அவன் போட்ட போதைக்கு ஒரு ரொக்கம் ஏத்தி ஒரு ரொக்கம் வரைக்கும் ரைஸ் மில்ல மிளகாப்படியா இருப்பாங்கல்ல, அந்த அந்த பை கொடுத்து பை எங்க கப்ப கப்ப குச்சி உள்ள கிடக்க வேலை செய்யாம.
ஏங்க ஏங்க குச்சியை காணா?
இங்க வா, நான் நிறைய மாடலாம் கண்டுபிடிச்சிருக்கேன்.
பாடலா?
ஏ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புது மாடல்லாம் நிறைய கண்டுபிடிச்சிருக்கேம்மா.
அப்படியா? என்ன இப்படி சொல்றீங்க?
அம்மா இங்க வாரு,
அப்படி நீங்க அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆன.
இங்க வாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புது மாடல் பாத்தியா?
ஏய், பொம்பளை புள்ள போற சிமிச போட்டு வந்திருக்கோம், உனக்கு வெக்கமா இல்ல?
இது சின்ன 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 இது என்ன தெரியுமா?
என்னதியா?
வேற எதுவும் கிடையாது. போன வருஷம் ஆடி தள்ளுபடியில் வாங்கின ஒரு சட்டி.
என்னது அது? அட பாவி, சட்டியவே இவ்வளவு பேசலாம் போட்டு வந்திருக்கிறாங்க.
இளைஞர்களே, சட்டி கிழிந்து விட்டது என்று வருத்தப்படாதீர்கள்.
இதுல தூய தமிழ் வேற.
சட்டி கிழிந்து விட்டால் பணியனாக மாற்றிக்கொள்ளும் தன்மை ஒரே தன்மை எங்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிந்து கொண்டு அன்பார்ந்த நாடக ரசிகர் கண்மணிகளே, சிறப்பியா கங்கராச்சுலேஷன், நீ அம்மா ஆயிட்ட.
ஏ அத மோந்து பார்த்துதானே வாங்க.
டவுசருக்கு உள்ள டவுசரை மோந்து வந்த வரைக்கும் அப்படி வாந்தி எடுக்கிறிய. டவுசருக்கு
ஐயோ,
பாருங்க எப்படி இருக்குல்ல, அருமையான.
சரி இருங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இதுல மூணு ஓட்டை இருக்கே, இது எதுக்கு?
இது வந்து கர்ச்சிப்பு வச்சுக்கிறது, மணிப்பரசு வச்சுக்கிறது, அது சூச்சு போற மிஷின் வெளில வர்றது.
அந்த பக்கம் இருக்கிற ஓட்டை அப்ப சென்டர்ல இருக்கிறது அது மிஷினாயா உனக்கு?
ஆமா, ஏ அந்த மிஷின் வேலை செய்யாட்டி அவன் உசுரோட இருந்து வேஸ்ட்.
நாங்க அப்ப மணிமுட்டி மட்டும் எதுக்கு இருக்காப்ல?
உனக்கு தெரியாது, மூணு மணிக்கு மேல வேலை செய்யும் பாத்துக்க. ஆ ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இதை எப்படி போட வேண்டும் என்றால்,
எப்படி உபயோகிக்கணும் என்று தூய தமிழ செப்பும் ஐயா.
இந்த காலம் வர்றோம்ல, அதுக்கு அப்படியே கையை விட்டுக்கணும்.
கால விடுறதுல வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
நான் விட்டது எப்படி உனக்கு
ஏய் அங்க வந்துருச்சுன்னு சொன்னேன்,
அதில் விட்டது நான் வந்தது எனக்கு தானே தெரியும்.
கையே வந்துருச்சியா?
கையை வருதா? முதல்ல தலை தான் வரும். ஐயா
ஏய் நான் அது சொன்னையா, சட்டியில வந்துருச்சியா?
ஆ எந்த யாருக்கு சட்டியில வந்துச்சா? அது அண்டா அண்டா வரும் போல, சட்டியில வரலாங்களா?
அந்த சட்டியில சொன்னையா?
ஏன் சட்டியில வர்றது உனக்கு எப்படிலாம் தெரியும்? நான் யாருக்கு அந்த மாதிரிலாம் பழகுறது இல்லையே.
தப்பா சொல்றேன், இந்த சட்டியில வந்துருச்சுன்னு சொன்னேன்.
இந்த சட்டியில வராத. ஐயோ, அந்த பிள்ளைக்கு தெரியல. இந்த ஏன்னா இத்தனை வருஷமா சட்டியில தான் வருதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா? அடி சட்டியில வர்ற விஷயம் முன்னாடி இப்ப கை வந்துச்சுல, இந்த ஓட்டை இருக்குல்ல, அப்படி அப்படி விட்டா
வந்துருச்சு வந்துருச்சு அது வந்துருச்சு.
ஏன் அது அப்படி இருக்கு.
இல்லையே, இப்போ என்னமோ ஒண்ணு குறையுதே.
ஒண்ணு இல்லை, ரெண்டு குறையுது. இப்ப பாரு, வெளிநாடு போயிருக்கியா?
வெளிநாட்டுக்கெல்லாம் போடல, ஒன்லி புதுக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி இப்படிதான் சுத்திட்டு.
அதுதான் வெளிநாடு. உன்னை ஏமாத்திருக்காங்க.
அதுதான் வெளிநாடா?
பாரியில பாத்தியா அந்த லேடிஸ் அந்த பாரியில கூட்டாள சீ சீனு மண்டையில் இருக்கலாம், சீ சீனு இங்கே குத்திக்கிட்டு கிடக்குற.
பாரிக்கெல்லாம் போனது இல்லைங்க.
உனக்கு உனக்கு ஒரு ஆர்வம் தான் இருக்கு பாரு.
என்ன இருக்கு தொங்கி இருக்கு?
வர இப்படி டெய்லி பிடிச்சது உள்ளுக்குள்ள வச்சு தொங்குனா இங்கே அதுவே தொட்டி போய் பின்னாடி.